கருது அறுப்பு.
ஆமாம், சொல்லுங்க.
இது வந்து காலங்காலமாக மானாவாரி குளம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் டி சங்கரலிங்கம்.
டி சங்கரலிங்கம். இந்த ஊரா?
இந்த கரடிக்குளம் இப்போ நான் நீர்ப்பாய்ச்சி. நான்
நீங்கள் நீர்ப்பாய்ச்சி வயிறு வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ நேரம் எங்கே போகிறீங்க?
எவ்வளோ நேரம் ஃபோன் போட்டால் நான் ஒரு பட்ட விஷயமாக இருந்தேன்.
சரி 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 சரி, சொல்லுங்கள். இந்த மடையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்கள்.
இந்த மடையை பற்றி என்னென்னா, இது மானாவாரி குளம்.
ஆ.
மழை ரொம்ப பேஞ்சு செழிப்பு இருந்தால் தான் இந்த ஊர் பெருகும்.
ம். ம்.
பெருகுனா ரெண்டு பூ விளையும்.
ம்.
ரெண்டு பூ விளையும்னா அந்த தண்ணி பெருகி கலுங்கல் போகும்போது இந்த இதுக்கு பேர் ரெண்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேர்.
ம். இந்த தூணுக்கு?
ஆ ஆமாம்.
ஆ.
கிழக்கிட்டு இருக்கிறது பெண்ணு, மேற்கிட்டு இருக்கிறது ஆண்.
சரி.
ஊரோடு வந்து பொங்க வச்சு குலவை போட்டு தேங்காய் பழம் உடைச்சி அதுக்கு துணி கட்டி ரெடி பண்ணி கும்பிட்டு போவோம்.
ஆ. ஆ. அது எந்த மாதம் எப்போ நடக்கும்?
அது புரட்டாசி மாதம் மழை பெய்யும்.
சரி.
புரட்டாசிலேயும் பெருகிரும், அப்பயே காத்தியிலையும் பெருகிருக்கு.
ஆ. ஆ.
இந்த நம்ம சூழ்நிலை மழை மானாவாரி பார்த்தீங்களா, பெருகித்தான் இதை செய்தது பழக்கம்.
ஆமாம். அந்த மழை பெய்கிற டயத்தில் நீங்கள் வந்து வந்து சாமி கும்பிடுவீங்க.
மழை பெய்த கட்டத்தில் இது இப்போ மிக்காட்ட மடையில் சாமி கும்பிட்டு தண்ணி திறப்போம்.
ஆ.
மடைச்சாமியை கும்பிட்டு அதை தத்த காலத்துக்கு தான் இதை கும்பிடுவோம்.
சரி. பத்தாயிரம் இருந்தால் புரியல.
தண்ணி கலுங்கத்தை ஓடும்ல தோழர்,
நிறைஞ்சி கலந்து போகிறது.
போகும்போது தான் இந்த இதை தாலி கட்டி கும்பிடுறது பழக்கம்.
ம். எதுக்கு அப்படி கும்பிட்றீங்க?
இது பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு சாஸ்திரத்துக்கு இந்த அதை கும்பிட்டுக்கிட்டே பெரிய ஆமாம் ஆமாம் பெரியவர்கள் வந்து செஞ்சதை நாங்களும் அதை வழியாக செய்தோம்.
ஊர் அழியாமல் தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்துடாமல் இருக்கிறதுக்காக. கம்மா நிறைஞ்சு மருகா பருகும்போது வந்து கும்பிடுவீங்க.
போகும்போது தான் இதை கும்பிடுவோம்.
ம்.
இல்லைன்னா மடை தண்ணி போகிற மடையை வருஷம் வருஷம் கும்பிடுவோம்.
அது வந்து மடை திறக்கிறப்போ
திறக்கிற போது தேங்காய் பழம் உடைச்சி கும்பிட்டு தான் இது பண்ணுவோம்.
ம். ம்.
நாங்கள் நீர்ப்பாய்ச்சிட்ட தான் தேங்காய் பழம் வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
நாங்கள் தான் உடைச்சி கும்பிட்டு திறந்து விட்டு தண்ணியை பாய்ச்சுவோம்.
ம். ம். நீர்ப்பாய்ச்சி மடை குடும்பம்னு சொல்கிறாங்களே, நீர்ப்பாய்ச்சி வேறு மடை குடும்பர் வேறையா?
ரெண்டும் ஒன்று தான்.
அப்புறம் ஏன் நீர்ப்பாய்ச்சி நீர்ப்பாய்ச்சின்னு சொல்கிறீங்க?
தண்ணி பாய்ச்சதுனால நீர் பாய்ச்சி நீங்கள் பழக்கம் அப்படி வச்சுட்டோம்.
ம்.
மடை குடும்பர் தான்.
வரலாறுல ஃபுல்லாக மடை குடும்பம் தானே இருக்கு.
மடை குடும்பர் தான்.
ஆ.
மடை குடும்பர் தான்.
மடை குடும்பம் தான் கேட்டால் நீர்ப்பாய்ச்சின்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், நீர் பாய்ச்சி தண்ணி பாய்ச்சதுனால நீர் பாய்ச்சின்னு அப்படி பேரை வச்சாச்சு.
சரி, இப்போ உங்கள் சுற்றி எப்போ வரும்?
எங்களுக்கா நாங்கள் தாத்தா கூட பிறந்தவங்க 3 பேர், வருஷத்துக்கு ஒரு ஆள்.
ஆ. ம். ம்.
அதை நாங்கள் இந்த 3 பேரும் ஆம்பளை குடும்பம் பெரிய பெரிய 100 குடும்பம் வந்துட்டோம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு தானே வரும்போது எனக்கு 9 வருஷத்துக்கு இருக்க வரும். எனக்கு
ரொம்ப வருஷம் கழிச்சு வரும்.
9 வருஷம் கழிச்சு வரும். எனக்கு இவனுக்கு ஒன்றா வரும்.
ம்.
நினைக்கலாம் பையன்.
ஆமாம்.
அதில் நானும் இவனும் ஒன்றா பார்க்காம நான் ஒரு வருஷம் பார்த்துக்கிட்டு பிற 3 வருஷம் கழித்து அவன் பார்ப்பான்.
ஆ. இது பார்க்குறதுக்கு சம்பளம் கிம்பளம் கொடுக்குறாங்களா?
சம்பளம் இல்லை.
ஆ
முன்னால் 10-30 வருஷத்துக்கு முன்னால் நாளின்னு சொல்லக்கூடிய நெல் பிறகு ஒரு பக்கா, இப்போ 2 பக்கா, இப்போ 3 பக்கா கொடுக்காங்க.
ஆ ஆ 3 பக்கான்னா 3 மரக்காவா?
பக்கா ஒரு பெரிய பக்காவுக்கு ஒரு 3 பக்கா நெல்.
அப்படின்னா எத்தனை படி வரும் ஒரு பக்கான்றது?
கிலோவுக்கு 4.5 கிலோ வரும்.
ஆ
நான் 3, 3.5, 3 கிலோ வரும் நீங்களே.
ஒரு பக்கான்றது 3.5 கிலோ வரும்.
ஒரு பக்கா 1 கிலோ தான் வரும்.
சரி.
3 கிலோ கொடுக்காங்க நீங்களே. குருணிக்கு 8 செண்டுக்கு 8 செண்டு விளைய வச்சா 3 கிலோ கொடுத்துருவாங்க.
ஆ ம் ம்
ஆமாம். இப்போது இதுக்கு முன்னால் 2 கிலோ கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு முன்னால் 1 கிலோ கொடுத்தாங்க.
ம்
அதுதான் கூலி, வேறு எதுவுமே வசூல் பண்ணுறது கிடையாது.
வேறு இல்லை.
வாய்க்கால் செதுக்கிறதுக்கு குருணிக்கு இவ்வளவுன்னு கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் அதை ஆள் வச்சு செதுக்கி தண்ணி கொண்டு வரோம்.
அதை அப்படி கஷ்டப்பட்டு ஏன் அப்படி பார்க்கணும்னு கேட்குறேன்.
இது பரம்பரை பரம்பரையாக நம்ம நேர்பாய்ச்சி இங்கே கூடியதை வச்சு மானியமாக ஒரு இதை ஒரு பெருமையாக வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது வம்சமாக வழி வழியாக வந்து ஒரு பரம்பரையாக ம் ம் யாருக்கு விட்டு கொடுக்காம அதை ஒரு கௌரவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், வழி வழியாக பரம்பரை முறையாக, வேறு ஆள் கிடையாது. அந்த 3 குடும்பம் இப்போ 10-100 குடும்பத்துக்கு வந்துருச்சு. ஆமாம் ஆமாம், கௌரவமாக செய்து எங்களுக்கு ரெக்கார்டும் இருக்குது.
ம்
நீர்ப்பாய்ச்சி வகையாரானே இருக்குது அந்த ரெக்கார்டில்.
ஆ ரெக்கார்டில் இருக்குது.
ஆமாம்
ம் உங்கள் பத்திரம் பட்டாவிலையும் அப்படி தான் இருக்குது.
ஆமாம், நீர்ப்பாய்ச்சி வகையாரான்னு இருக்குது.
ம் ம் சரிங்க, சரி சரி, நன்றி.
ம்.